Hello my dear spreadlove-shivajothi family, இன்றைக்கி நாம் சண்டே ஸ்பெஷலாக சிக்கன் பிரியாணி பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பிரியாணிக்கு தேவையான எல்லா பொருட்களையும் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். என்னென்ன பொருள் வேணுன்றதை நான் சைடில் டிஸ்பிளே பண்ணியிருக்கேன். நம்ம இன்றைக்கி 1 kg சிக்கனுக்கு 1 kg rice போட்டு நம்ம பண்ண போகிறோம். எப்போதுமே சிக்கன் பிரியாணியை ஈக்குவலாக ரைஸும் ஈக்குவலாக சிக்கனும் தான் போடணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஸோ இன்க்ரீடியன்ஸ் எல்லாத்தையும் சைடில் டிஸ்பிளே பண்ணியிருக்கேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ பிரியாணி பண்ணுறதுக்கு ஒரு பெரிய பாத்திரம் வச்சு இதில் 50 மில்லி தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். நாங்கள் மேக்ஸிமம் பிரியாணி பண்ணுறதுக்கு தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவோம். தேங்காய் எண்ணெய் நல்லா சூடானதும் இதில் பட்டை, கிராம்பு, லவங்கம் எல்லாமே சேர்த்துக்கலாம். இப்போது இதில் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயங்களை சேர்த்துக்கலாம். வெங்காயம் எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக சேர்க்குறோமோ பிரியாணி அவ்வளோ டேஸ்ட்டாக வரும். அடுத்ததாக தக்காளி, பச்சை மிளகாவை சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி சாஃப்டானதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் இஞ்சியோட லெவல் பூண்டை விட கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்ததாக புதினா மல்லி, இது கொஞ்சம் ஃபைனலாக போடுறதுக்கும் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போது இந்த 1 kg சிக்கனை நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். சிக்கன் நம்ம வதக்கும் போதே அந்த எண்ணெயிலேயே ஒரு 40% குக் ஆகிடணும். சிக்கன் குக் ஆகிறதுக்கு தேவையான தயிரையும் உப்பையும் நம்ம இப்போவே சேர்த்துக்கிறோம். அப்போ தான் சிக்கன் நல்லா சாஃப்டாக குக் ஆகும். ஸோ இப்போ சிக்கன் வந்து வேகிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் மூடி போட்டுக்கலாம். இப்போ சிக்கன் ஓரளவுக்கு குக் ஆகிடுச்சு. இப்போ மசாலாவெல்லாம் ஆட் பண்ணிடலாம். நான் இன்றைக்கி பிரியாணி பொடி 2 ஸ்பூன், சிக்கன் பொடி 2 ஸ்பூன், கரம் மசாலா 1 ஸ்பூன், மிளகாய் பொடி 1 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா சிக்கனோட நல்லா கலந்து விட்டுக்கலாம். பக்கத்துலேயே சிக்கன் பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு நான் ரைஸ்க்கு ஈக்குவலாக தண்ணி எடுத்து வச்சுட்டேன். 1 கப் அரிசிக்கு 2 கப் தண்ணின்ற மாதிரி நம்ம இன்னைக்கு 3 கப் அரிசி, அதாவது 1 கிலோவை வந்து நாங்கள் 3 கப்பில் மெஷர் பண்ணி எடுத்திருக்கோம். ஸோ 3 கப்புக்கு நான் 6 கப் தண்ணி எடுத்து சுட வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போது சிக்கன் நல்லா குக் ஆகிடுச்சு. 50% குக் ஆனதுக்கப்புறமா நம்ம சுடு தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி கொஞ்சம் சிக்கனோட கொதிக்கிற வரைக்கும் க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி சுடு தண்ணியே ஊற்றுனதுனால சிக்கனோட தண்ணி சீக்கிரமாக கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம்.
இப்போ அரிசியையும் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுட்டு உப்பை செக் பண்ணிவிட்டு நம்ம கொஞ்சம் நேரம் க்ளோஸ் பண்ணி விடலாம். இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சதுக்கப்புறமா இப்போ கொஞ்சம் மட்டும் தண்ணி இருக்குது. இது இன்னும் ஒரு டைம் கலந்து விட்டுட்டு நம்ம க்ளோஸ் பண்ணணும். அதுக்கு முன்னாடி நெய்யில் முந்திரி பருப்பையும் முந்திரி பழத்தையும் நம்ம லைட்டாக கோல்டன் ஃப்ரை பண்ணி இதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நாம் ஆல்ரெடி சிக்கனோடவே 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கோம். அதனால் இங்கே கம்மியாக 2 ஸ்பூன் சேர்த்தா போதும். இல்லைனா ரொம்ப ஆயிலியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ இதை நம்ம நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. இப்போ இந்த பிரியாணியோட நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ நல்லா நான் எல்லாத்தையும் ஈக்குவல் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணிட்டேன். இப்போ இதை தம் வைக்கிறதுக்கு கீழே ஒரு தோசைக்கல்ல வச்சுட்டு ரொம்ப அடுப்பை சிம்மில் வச்சுட்டேன். எப்போதுமே நம்ம பிரியாணி பண்ணும்போது லெமன் ஜூஸை வந்து ஃபைனலாக ஊற்றணும். அப்போ தான் உதிரி உதிரியாக ரைஸ் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம 5 நிமிஷம் தம் போட்டதுக்கப்புறமா இப்போ பிரியாணியை பாருங்கள், பார்க்கவே ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி கண்டிப்பாக பிடிக்கும். மீண்டும் இதே மாதிரி ஒரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டாடா.